இன்னைக்கு வெற்றி எடுத்த அத்தனை பேர் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். பிரதர் நமக்கு 7/2/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 8/2/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் பிரதர். பிரதர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணி டியரில் நம்மளுக்கு ரிசல்ட்டு 348 பிரதர். நம்ம கணக்கில் வந்து எல்லா நம்பரும் வந்திருக்குது. ஆனால் எல்லாமே உள் நம்பராக போய்ட்டு பிரதர். இன்றைக்கி நம்மளுக்கு 1 மணி டியரில் எதுவும் உட்காரல பிரதர். கேஎல் பார்த்தீங்கன்னா கேஎல்ல இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தான் பிரதர். 901 ரிசல்ட்டு. நம்மளுக்கு வந்து ஆல் போர்டில் 9ம் பாஸு பிரதர், 1ம் பாஸு. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஏ போர்டில் இன்றைக்கி கொடுக்குறோம், நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம், இது வந்து ஒரு நம்பர் வரதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பிரதர். அதேமாரி நம்மளுக்கு ஏ போர்டில் 9 பாஸு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் இது. மூணுமே நல்ல ஒரு வெற்றியாக நம்மளுக்கு வந்திருக்கு பிரதர். ஆல் போர்டு ரெண்டுமே பாஸு. நம்ம 2 நாளே அடிச்சுட்டு இருந்தோம். அதேமாதிரி இன்றைக்கி டேரெக்டாகவே நம்ம வச்சு ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் கொடுத்துட்டோம் பிரதர். ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா போர்டு மாறின ஒரு வெற்றி பிரதர். ஆனால் நம்மளுக்கு இங்கே டேரெக்டாகவே வந்துருச்சு. உங்கள்கிட்ட சொன்னால் 5-1 வரும், இல்லைனா 0-1 8-1 தான் பிரதர் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது அப்படின்னு. நம்ம ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர்லேயே 0-1 டேரெக்டான ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிட்டு பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா போர்டு மாறின ஒரு வெற்றி. நம்மளுக்கு பேக்ஸை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுவுமே உட்காரல பிரதர். நம்ம ஆனால் வச்சுருக்கிறோம். இங்கே 9-0, இங்கே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தது 3-0-9 பிரதர். இங்கே பாருங்கள் 3-1 நம்ம ஆனால் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறோம். ஆனால் இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அது நம்ம கம்பல்சரி எடுத்துடலாம் பிரதர். ஆனால் ஆல் போர்டு நம்ம கம்பல்சரி நம்ம பாஸ் ஆகிட்டே இருக்கிறோம். நம்ம பாருங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். 6 மணி ரிசல்ட்டு பாருங்கள் 932 பிரதர். ஆல் போர்டு நான் உங்கள்கிட்ட கொடுத்துருந்தேன் 2 பாஸ் பிரதர். நம்மளுக்கு ஆல் போர்டு எல்லா சோலும் நல்லா உட்காருது பிரதர். ஏதோ ஒரு சோலோ இருந்தாலும் அடுத்த சோலும் நம்ம நல்லா எடுத்துடுறோம், நல்ல ஒரு வெற்றி எடுத்துடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பவரில் மாறிடுச்சு, 3-2 பவரில் மாறிடுச்சு பிரதர். இங்கே அதேமாதிரி இங்கே பாருங்கள் 2-3-0 9 வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு ஃபுல் வெற்றி எடுத்துருக்கலாம் பிரதர். நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இங்கேயும் பாருங்கள் பவரில் தான் போயிடுச்சு பிரதர். நம்மளுக்கு எல்லாமே பவரில் தான் போயிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா ஃபுல் வின்னு வெற்றி நம்ம எடுத்துடலாம் பிரதர். ஆனால் உங்கள் கெஸ்ஸிங்கை போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். நம்ம எப்பொழுதும் 2 நம்பர் நம்மளுக்கு டேரெக்டாக நம்ம கொடுத்துட்றோம். ஒரு நம்பர் மட்டும் நீங்கள் பிரித்து வைங்க அப்படின்னு சொல்கிறேன் பிரதர். நீங்கள் எத்தனை பேர் அதை செய்கிறீங்கன்னு தெரியல. இன்றைக்கி எடுத்திருந்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாகவே நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். நம்ம போர்டு வைஸாக வச்சுருந்தோம், நம்மளுக்கு ஏ போர்டு வச்சுருந்தோம். ஆனால் ஏ போர்டில் எதுவுமே உட்காரல பிரதர். இங்கே 8 மணி ஷோவை பாருங்கள். 8 மணிக்கு நம்ம போர்டு வந்து கம்பல்சரி நம்மளுக்கு தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது, இதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நீங்கள் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல பிரதர். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான். இங்கே பாருங்கள், 5 ஏ போர்டில் ஓகே ஆயிடுச்சு பிரதர். நம்மளுக்கு 555 வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு ஏ போர்டில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி பிரதர். நம்மளுக்கு ட்ரிபிள்ஸ் வருங்கிறதுனால நம்ம இறக்கலை. ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் நம்ம டபுள்ஸ் இறக்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், 00 கூட நம்ம இறக்கியிருக்கோம். ஆனால் நம்ம ட்ரிபிள்ஸ் எதுக்குமே ட்ரை பண்ணல பிரதர். இங்கேயும் டபுள், இங்கே இருங்க, எல்லாத்துலேயும் நம்ம டபுள்ஸ் இறக்கியிருக்கோம். ஆனால் டபுள்ஸ் வரும்ன்ட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது வந்து 555ஆக மாறிடுச்சு பிரதர். ஆனால் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான். இதை நீங்கள் வச்சுருந்தீங்க, இன்றைக்கி ஏ போர்டில் வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். நம்ம தொடர்ந்து எடுத்ததுனால நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம் பிரதர். நாளைக்கு எனக்கு கெஸிங்க பார்ப்போம் பிரதர். நாளைக்கு 1 மணி டியருக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு, நேற்று ஏ போர்டு வச்சுருந்தோம், நீங்கள் பி போர்டு 3 4, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 3 0 பிரதர். இதுலேருந்து நாளைக்கு நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்கும். நல்ல கன்ஃபார்ம் ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நீங்கள் பார்த்துங்க. நேற்று நம்ம மிஸ் பண்ணணும், ஆனால் நாளைக்கு நம்ம எடுத்துருவோம் பிரதர். அதனால் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 3, ஏபி ஏசி பிசிக்கான ஏபி ஏசி பிசி பார்ப்போம் பிரதர். 3 8 8 0 8 1 8 4 0 3 3 4 3 1 4 2 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு 7 1 1 2 பிரதர். பாக்ஸை பார்த்தீங்கன்னா 0 3 8 8 2 4 3 1 8 7 8 3 1 3 6 5 7 3 பிரதர். எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரு 4 0 2 பிரதர், 2 1 5 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பு வந்திருந்தால் எடுத்து போட்டு வைங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். தினமும் நம்மளுக்கு உங்களுக்கு 2 நம்பரும் 3 நம்பரும் உங்களுக்கு கம்பல்சரி எடுத்து தந்துடுறோம் பிரதர். நம்மளுக்கு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நல்லா நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். அதுக்கு பதில் நம்ம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பிரதர். உங்கள்கிட்ட நிறையா வாட்டி சொல்கிறது இதுதான். நீங்கள் பண்ண பண்ண நம்மளுக்கு மோட்டிவேஷன் நிறையா வரும். நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம் பிரதர். நம்மளுக்கு 1 மணி கெஸிங்க பாருங்கள். இதை நல்லா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க பிரதர். நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி இதில் ஒரு வெற்றி இருக்குது பிரதர். கேஎல் பாருங்கள், கேஎல் போர்டு வந்து பி போர்டு 0 6 கொடுத்துருக்கோம் பிரதர். நாளைக்கு இதுலேருந்து ஒன்று வரலாம், கம்பல்சரி ஒன்று வரலாம், பார்க்கலாம் பிரதர். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 4 பிரதர். 2க்கு 7ம் இறங்கலாம், இதுக்கு 9 இறங்கலாம் பிரதர். நம்ம பவரில் வச்சுருக்கிறோம், நம்ம டேரெக்டாகவே இறக்கிருக்கோம். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு 4 2. உங்கள் கணக்கில் 7 9 வச்சுருந்தா அதையும் நீங்கள் இறக்கிக்கலாம் பிரதர். ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 3 4 4 7 4 1 1 5 0 2 0 4 1 2 2 9 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரு 8 9 3 9 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் பிரதர்.
பாக்ஸை பார்த்தீங்கன்னா 829, 802, 307, 784, 315, 023, 953. பிரதர் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரு 953 612 268 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பார்த்து ப்ளே பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். 6 மணி ஷோ பார்ப்போம் பிரதர். 6 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா பி போர்டு 2 6 பிரதர். நாளைக்கு இதில் கன்ஃபார்மாக ஒரு நம்பர் நம்மளுக்கு இறங்கும் பிரதர். இது வந்து 3 இறங்கலாம், இல்லைன்னா வந்து இங்கே இந்த இடத்துல 3க்கு பவர் 1 இறங்கலாம், இல்லைன்னா 3 இறங்கலாம் பிரதர். ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நாளைக்கு கிடைக்கிறதே 6 பிரதர். 6 2. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா 4 2 பிரதர். ஏபிஏசிபிசி பார்த்தீங்கன்னா 4 2 4 0 6 0 6 5 1 6 9 2 4 1 5 2 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் 2 9 8 2 பிரதர். பிரதர் இது வந்து 3 7 இறங்கலாம், இல்லைன்னா 7 4 இறங்கலாம் பிரதர். இதுதான் பிரதர் எனக்கு கிடைக்கிற ஸ்ட்ராங்கான நம்பரு 2 9 8 2 பிரதர். உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள் பிரதர். ஆனால் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுக்கலாம். பாக்ஸை பார்த்தீங்கன்னா 9 4 2 0 6 5 2 5 1 5 0 6 4 2 1 2 5 7 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரு 9 7 2 8 1 2 1 4 2 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள், பிரித்து போட்டு வைங்க. நம்மளுக்கு ஏபிபிசி ஆச்சும் ஆல் போர்டு, ஆனால் கம்பல்சரி வெற்றி இருக்குது பிரதர். ஆல் போர்டு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். ஆல் போர்டு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நல்லா பார்த்துங்க, ஆல் போர்டு நம்மளுக்கு வெற்றி இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, ஆல் போர்டில் நம்மளுக்கு நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது பிரதர். 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு 5 4 பிரதர். 9 கொடுத்துருந்தேன். இதுக்கு 9 இறங்கலாம், இல்லைன்னா 4 இறங்கலாம் பிரதர். நான் ஆல் போர்டு பி போர்டு 5 9 கொடுத்துருக்கேன் பிரதர். ஆல் போர்டு 7 0 பிரதர். இதுலேருந்து நம்மளுக்கு டேரெக்டாக நாளைக்கு ஒரு நம்பர் இறங்கலாம் பிரதர். ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 7 0 7 0 7 4 0 4 0 1 9 1 9 6 8 6 8 0 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் 9 3 4 1 8 1 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் பிரதர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 8 6 வரலாம், இல்லைன்னா வந்து 8 4 வரலாம் பிரதர். இல்லைன்னா வந்து 6 4 வரலாம் பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் 9 3 4 1 8 1 பிரதர். உங்கள் கணிப்பு என்ன வருதுன்னு பாருங்கள் பிரதர். பாக்ஸு 0 1 3 1 7 4 5 6 0 1 0 6 9 0 7 1 9 6 8 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு 638 130 931 819 894 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு பாருங்கள் பிரதர். பிரதர், நம்ம சேனலை நல்லா ஃபாலோ பண்ணுறீங்க பிரதர், தினமும் ஃபாலோ பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் பிரதர். நம்ம சேனலை பிடிக்கலனாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் பிரதர். நான் போடுற மிஸ்டேக் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் பிரதர், அதை நம்ம மாற்றிக்கலாம் பிரதர். ஓகே பிரதர், வாட்சிங் வீடியோ பிரதர், thank you.